Pushpa 2 world wide இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. அட்வான்ஸ் புக்கிங்ஸே கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேலன்னு சொல்லப்பட்டது. ஸோ இந்த படம் இன்னைக்கு பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகியிருக்குன்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டில் மட்டுமே 800 ஸ்க்ரீன்ஸ் ரிலீஸ் ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட தளபதி விஜய் அவர்களோட கோட் மூவியும் இந்த அளவு ஸ்க்ரீன்ஸில் தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஏஜிஎஸ் சேம் ஏஜிஎஸ் தான் புஷ்பா 2வையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரிவ்யூவை பார்க்கலாம் இந்த வீடியோவில். நம்ம இந்த படத்தோட கதையை நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்துட்டு நிறைய அந்த கடத்தல், அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்துட்டு அந்த சந்தனம் கடத்துகிற அந்த வேலையை பார்த்துட்டு இருப்பாரு. ஆப்போசிட்டாக தடுக்கிறதுக்காக ஃபகத் ஃபாசில் அவர்களோட கேரக்டர் வரும். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடக்கிற ஃபேஸ் ஆஃபாக தான் அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை அவங்க முடிச்சிருப்பாங்க. அண்ட் பார்த்தோன்னா அந்த இதில் அஜய்ன்ற ஒரு தெலுங்கு ஆக்டர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே வந்துட்டு நிறைய இடத்துல வந்துட்டு அல்லு அர்ஜுனை வந்துட்டு கஷ்டப்படுத்தணுன்றதுக்காகவே அப்பா ரிலேட்டடான சில விஷயங்கள் டயலாக்லாம் பேசி அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட்டான காட்சிகள்லாம் நம்ம பார்க்க முடியும். ஸோ அதுலேருந்து தான் இந்த படத்தையும் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லணும்.